நம்ம வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லாதவங்க யாராவது இருக்காங்களா? எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையை நாம் எப்படி எதிர்கொள்கிறது? ஞானம்ங்கிறது அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ஒரு அத்தியாவசியமான ஒன்றா தான் ஞானமே இருக்குது. ஞானம்னா என்னன்னே தெரியாமலேயே ஞானத்தை தேடிட்டு இருக்கிறாங்க, என்னெல்லாமோ முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்னுடைய லைஃப்லேயுமே 40 வருஷம் போராடுறேன். 40 வருஷம் முடிவில் தான் இந்த ஞானமும் கிடைச்சிது. ஞானம்னா என்னன்னேயும் புரிஞ்சுது. ஞானம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒருத்தர் ஞானி ஆகிறதுக்கு ஒரு மணி நேரம் போதும். நாம் பண்ணுனது, நம்ம அடைஞ்சிக்கிட்டது, நம்ம தெரிஞ்சுக்கிட்டது தான் ஞானமான்னு சொல்லி நம்ம அதை கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ண வேண்டியது. வாழ்க்கையில் ஒரு 2 நாள் நம்ம டிவோட் பண்ணோம்னு சொன்னால் அதுவே போதும், வாழ்க்கை முழுசுக்கும் போதும். இப்போ நம்ம வாழ்க்கையில் பிரச்சனைகள் நிறைய கிராவிடேஷனல் ஃபோர்ஸோடு இருக்குது. உங்களை முடக்கி போடுற மாதிரி, முறித்து உடச்சி போடுற மாதிரி எல்லாம் நிறைய இதுகள் இருக்குது. இப்போ நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அந்த மாதிரி அந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸை தாண்டி போயிடுற மாதிரி ஒரு நிலைமை வந்துடும். எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது, கோபம் இருக்குது, பயம் இருக்குது, வருத்தங்கள் இருக்குது. இது எல்லாமே என்னென்னு சொல்லி சொன்னால் நம்ம அதை எதிர்த்து எதிர்த்து போராடி அதை நல்லா சரி பண்ணணும்னு நினச்சி போராடி போராடி அதுக்கு இன்னும் கொஞ்சம் பலத்தை சேர்த்துக்கிட்டே இருக்கும். அந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் அதிகமாகிட்டே இருக்கு. ஒரு ஞானத்தோட நம்ம அதை அதில் இணைஞ்சிக்கிட்டோம்னு சொல்லி சொன்னால் எல்லாமே அந்த அதனுடைய அந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸே போயிடும். அதுக்கப்புறம் என்னன்னு சொல்லி சொன்னால் எல்லா உணர்வுகளும் எல்லா உணர்ச்சிகளுமே தேவையான ஒன்றுங்கிற மாதிரி ஒரு எண்ணம் நமக்கு எல்லாருக்குமே ஏற்பட்டு. ஏன்னா உண்மையிலே எல்லா உணர்வுகளுமே அரை வினாடி தான் அது ஆயுளே. நம்ம தேவையில்லாமல் நம்ம இது பண்ணிக்கிட்டோம். இங்கே உள்ள ஒன்றுமே ஸ்டாக்கே கிடையாது. நம்ம என்னதோ உள்ள என்னதோ நல்ல விஷயங்கள் நிறையா ஸ்டாக் இருக்குது, மோசமான விஷயங்கள் நிறையா ஸ்டாக் இருக்குன்னு சொல்லி தப்பாக எல்லாம் புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படியெல்லாம் கிடையாது. எதுவுமே உள்ள ஸ்டாக் கிடையாது, உள்ள எம்டியாக தான் இருக்குது. அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு போயிட்டு பாசிட்டிவ் எமோஷன் மாதிரி அப்படி தான், நெகட்டிவ் எமோஷனும் அப்படி தான், எல்லாம் இந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி என்னெல்லாமோ வந்து போயிட்டு இருக்குது. இப்போ அது தேவையில்லாதபடி அதனுடைய ஃபோர்ஸை குறைச்சிட்டோன்னு சொன்னால் எல்லாம் வேறு டைமென்ஷனுக்கு போயிடுது. எமோஷன்ஸ் எல்லாமே இந்த கத்தி மாதிரி அவ்வளோ ஷார்ப்பானது தான். அதை கையாளுறதுமா கையாண்டோன்னு சொன்னால் உங்களுக்கு தூக்கம் வரக்கூடிய அளவில் அதை மென்மையாக கையாண்டுறது. நம்முடைய எமோஷன்ஸ் எப்படி கையாளுறது, நாம் எப்படி நல்லா வாழ்கிறது. இப்போ நம்ம யூடியூப்பில் நம்ம நிறையா நம்முடைய ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. இங்கே நேரில் வர்ற மாதிரி அவங்களுக்கு இருக்காது. ஏன்னா அவங்களே சொல்லுவாங்க, அப்படி பார்த்து நான் நல்லா தெளிவோடு தான் இருந்தேன், நான் நேரில் வந்து தெரிஞ்சுக்கிற அளவுக்கு முடியலை, நேரில் வந்தால் தான் நல்லாயிருக்கு சொல்லி இங்கே வர்றவங்கெல்லாம் சொல்கிறதுனால இப்போ நாங்களும் உங்களுக்கு அதை ப்ரமோட் பண்ணுறோம். இந்த ஞானங்கிற ஒரு பேக்கேஜில் எல்லாத்தையுமே கற்றுக் கொடுக்குறோம். தனியாக வரணும்னு அவசியம் இல்லை, குடும்பத்தோடு வர வேண்டிய ஒன்று, எல்லாருமா சேர்ந்து வரணும். ஒரு 9ஆம் கிளாஸ் பிள்ளைகளுக்கு கூட இது புரியும். ஒவ்வொரு மாதமும் நாங்கள் இந்த சேலத்தில் இந்த முகாம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அதனால் ஒரு நல்ல வாய்ப்பு இது, எல்லாருமே பயன்படுத்திக்கிடுங்க.